வணக்கம். இன்னைக்கு நாம Amazon ஓட அக்கவுண்ட் KDP account வந்து கிரியேட் பண்ண போறோம். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்காக நம்ம ஒரு வீடியோ பண்றோம். சரிங்களா? ஸோ Amazon sign up அப்படின்னு சொல்லி கூகுளில் போடுங்க. KDP sign up அப்படின்னு போடுங்க. ஸோ இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து உங்களோட நேம், இமெயில், பாஸ்வேர்ட் எல்லாமே கொடுத்துட்டு கிரியேட் your KDP account அப்படின்னு நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? உங்களோட ஓன் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற பாஸ்வேர்ட் நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ வேலிடான நேம் கொடுங்க, வேலிடான இமெயில் கொடுங்க. கொடுத்துட்டு கிரியேட் your KDP account அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். சரிங்களா? அந்த ஓடிபியை இங்கே வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கிரியேட் your account அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இவங்களோட லைசன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அக்ரி பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு கீழே வந்து அக்ரி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா your account page அப்படின்னு ஒரு டேஷ்போர்ட் இருக்கும். சின்னதாக ஒரு காலம் இருக்கும் பாருங்கள். ஸோ கம்ப்ளீட் your information, அதில் your account அப்படின்னு சொல்லி கொடுங்க. டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து கேட்கும். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் வந்து இங்கே இந்தியா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட வேலிடான ஃபோன் நம்பர் கொடுங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம இங்கே என்டர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ என்னோட ஓடிபியை நான் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஓகே. ஸோ ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டினியூ கொடுங்க. சரிங்களா? கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக்கான இன்ஃபர்மேஷனுங்க. ஓகே, உங்களோட name, country, postal code, state, city, address, இந்த மாதிரி பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நீங்களே வந்து ஃபில் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் நான் சும்மா வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? So postal code, city, region எல்லாமே கொடுத்துக்கோங்க. ஸ்டேட்டு, ஸ்டேட் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட் இருந்தீங்கன்னா வேறு ஸ்டேட் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட சிட்டி கொடுத்துக்கோங்க, உங்களோட அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து date of birth and phone number, இது ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் கீழே சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ என்னோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ்க்கு வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னா கெட்டிங் பெய்டு. ஸோ இங்கே வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் என்டர் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே இந்தியா அப்படின்னு கொடுத்து where is your bank in India அப்படின்னு கொடுத்துட்டு டைப் ஆஃப் அக்கௌண்ட் சேவிங்ஸ் கொடுத்துக்கோங்க. Account number, re-enter your account number, I F S C code இதெல்லாமே ப்ராப்பராக என்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டைப் இண்டிவிஜுவல், நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் பர்சனாக இருந்தால் இண்டிவிஜுவல் அப்படின்னு போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் போன பேஜ்லேயே வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். அதனால் செலக்ட் எக்ஸிஸ்டிங் அட்ரஸ் கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஆட் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, இது வந்து எனேபிள் ஆகும். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப் அதுதான்.
ஸோ நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் பாக்ஸ் வரும். இப்போ நான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஒரு பாக்ஸ் வரும் உங்களுக்கு. அது வந்ததுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கெட்டிங் பெய்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடியே வந்து மேலே ஒரு டேப் இருக்கும். அதில் இண்டிவிஜுவல் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இப்போ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, நான் எல்லாமே இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இங்கே வந்துருச்சு பாருங்கள், you are set to receive your payment அப்படின்னு வந்துருச்சா? ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து டேக்ஸ் கொஷினியர், அடுத்த ஸ்டெப். டேக்ஸ் கொஷினியர் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த வந்து டேக்ஸ் கொஷினியரில் ரைட் சைடில் இங்கிலீஷ் கொடுத்துட்டு கெட்டிங் ஸ்டார்டடில் இண்டிவிஜுவல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கீழே வந்து யுனைடெட் ஸ்டேட் சிட்டிசனான்னு கேட்கும், நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இன்டர்மீடியேட் ஏஜென்ட்டாக நீங்கள் ஆட் பண் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்கள் ஓனாக வச்சுருக்கீங்களா? நம்ம ஓனாக தான் நம்மளோடது எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ நோ இன்டர்மீடியேட், நோன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து டிஐஎன் இருக்கும். I have நான் யூஎஸ்டிஎன் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேன் நம்பர் கேட்கும். பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து ஜஸ்ட் கண்டினியூ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் பேன் நம்பர் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்குறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிவியூ அண்ட் சைன் அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி டிக் பண்ணிவிட்டு கீழே வந்துருங்க. ஸோ கீழே வந்துட்டு ஐ கிளாரிஃபை that எல்லாமே வந்து correct, capacity to sign the form அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சர் கொடுங்க. ஃபுல் நேமில் வந்து உங்களோட சிக்னேச்சரை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து டேட் ஆஃப் சம்திங் இருக்கும். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே சிக்னேச்சர் நீங்கள் கொடுக்கும்போது டேக்ஸ் ஐடென்டிட்டி இன்ஃபர்மேஷன் செலெக்ஷன், நீங்கள் வந்து ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து கொடுப்பீங்க. அந்த ப்ரூஃபில் என்ன நேம் இருக்கோ அதை மட்டும் இங்கே கொடுங்க. ஓகேவா? ஸோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போதே நீங்கள் வந்து உங்களோட ஐடென்டி கார்டில் இருக்கிற நேமை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு ரொம்ப ஈ ஈஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாமே கொடுத்துட்டு சப்மிட் the form அப்படின்னு கொடுங்க. சப்மிட் the form கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலிடேட்டட் அப்படின்னு வரணும். ஓகேவா? Your tax information has been received and successfully validated அப்படின்னு வரணும் உங்களுக்கு. ஸோ வந்ததுக்கப்புறம் எக்ஸிட் the interview கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். சைடில் வந்து இந்த டவுன்லோடுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் உங்களோட டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபைல். இந்த ஃபைல் வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ கிளிக் டவுன்லோட், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. Next exit interview. அவ்வளோதான், நம்ம ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துடும். ஃபைனல் ஸ்டெப்பில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உங்களோட ஐடி கார்டு வந்து சப்மிட் பண்ண சொல்லும். ஓகேவா? நான் வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நான் அதை அட்டாச் பண்ணல. உங்களோட ப்ரூஃப் ஏதாச்சும் voter I D, anything it can be, அதை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. So that you can publish your books. Thanks for வாட்சிங். பாய்.